Hi dear students, so நம்ம 12ஆம் வகுப்பு வணிகவியல் பாடத்தில் மூன்றாவது அலகு நிதிச்சந்தை இரண்டாம் பகுதி ஏழாவது அத்தியாயம் பங்கு மாற்றகம், அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பங்கு மாற்றகம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். Because நம்ம அதற்கு முந்தைய வகுப்புல ஃபுல்லாகவே என்ன பண்ணியிருக்கலாம், பார்த்துருக்கலாம். இருந்தாலும் இந்த வகுப்பில் ஒரு சிறிய ரீகால், ஓகேவா? இப்போ நம்மளுக்கு நிதிச்சந்தைன்னா என்னன்னு சொல்லிட்டு தெரியும், அப்படி தானே? நிதிச்சந்தைன்னு சொல்லக்கூடியது என்னது? நமக்கு தேவைப்படக்கூடிய நிதியை பெறக்கூடிய இடம், ஓகேங்களா? நார்மலாக இப்போ ஒரு வெஜிடபிள் மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த வெஜிடபிள் மார்க்கெட்டில் என்ன நடக்கும்? நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸை, காய்கறிகளை என்ன பண்ணிட்டு வருவோம், நம்ம கொள்முதல் செஞ்சுட்டு வருவோம், ஓகேங்களா? இது நிதிச்சந்தை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தேவைப்படக்கூடிய நிதியை பெறக்கூடிய இடம்தான் இந்த நிதிச்சந்தை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, ஸோ இந்த நிதிச்சந்தையை நம்ம பல்வேறு வகையில் வந்து என்ன பண்ண முடியும், பிரிக்க முடியும். அதனுடைய அடிப்படையில், அதனுடைய முதிர்வின் அடிப்படையில், ஓகேங்களா, அதனுடைய வெளியீட்டு காலத்தின் அடிப்படையில், வளங்களின் அடிப்படையில் நம்ம பிரிக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம நிதிச்சந்தையை வந்து பல்வேறு வகையில் என்ன பண்ண முடியும், பிரிக்க முடியும். இதில் பார்த்தோம்னா அதனுடைய வெளியீட்டு காலத்தின் அடிப்படையில் நம்ம முதல் நிலை சந்தை, இரண்டாம் நிலை சந்தை அப்படிங்கிறதா பிரிப்போம் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடணும். ஓகே, ஸோ அது எப்படி வெளியேறாங்க அப்படிங்கிறதுன் அடிப்படையில் இதில் பார்க்கும்போது முதல்நிலை சந்தையில் என்ன நடக்கும், ஒரு நிறுவனம் இப்பொழுதுதான் புதியதாக அவங்களுடைய பங்குகளை வெளியிடுறாங்க மக்களுக்கு அப்படின்னு சொன்னால் முதல்நிலை சந்தையின் மூலமாக என்ன பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க அப்படிங்கிறது. அப்போ ஆல்ரெடி வெளியிடப்பட்ட பங்குகள் மற்ற நபர்களுக்கு விற்கப்படும் போது முதல்நிலை சந்தையில் விற்கப்படுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா முதல்நிலை சந்தையில் ஒரு நிறுவனம் புதியதாக பங்குகளை வெளியிடுறாங்க அப்படின்னு சொன்னால் அப்பொழுதுதான் அவங்க முதல்நிலை சந்தையை அணுக முடியுமே தவிர ஆல்ரெடி வெளியிடப்பட்ட பங்குகளை வந்து விற்பனை செய்யும் போது இரண்டாம் நிலை சந்தையில் தான் என்ன பண்ண முடியும், அவங்க அந்த பங்குகளை விற்பனை செய்ய முடியும். ஓகேவா? ஸோ இந்த இரண்டாம் நிலை சந்தைன்னு சொல்லக்கூடியது வேறு ஒன்றும் இல்லை, பங்கு மாற்றகம். பங்கு மாற்றகம் தான் இந்த இரண்டாம் நிலை சந்தை. அப்போ இந்த பங்கு மாற்றகத்தில் என்ன செய்வாங்க? ஸோ பங்கு மாற்றத்தில் என்ன செய்வாங்க, நம்மளுடைய அந்த செக்யூரிட்டிஸை, நம்ம செக்யூரிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஆவணங்களை, அந்த பத்திரங்களை என்ன பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. அதை வந்து வாங்குறவங்களுக்கு கொடுப்பாங்க, விற்கிறவங்களை அந்த நேமை சேஞ்ச் பண்ணி விடுறது. ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டியில் இந்த பங்கு மாற்றகம் என்ன பண்ணும், இன்வால்வ் ஆகும். ஸோ இதனுடைய தோற்றம் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா எது ஒன்று நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஒரிஜின், அதனுடைய தோற்றம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஆம்ஸ்டர்டம் பங்குச்சந்தை ஆம்ஸ்டர்டாம் பங்குச்சந்தை தான் உலகத்திலேயே மிக பழமையான பங்கு பரிவர்த்தனை நிலையமாக இன்ன வரைக்கும் கருதப்படுது. ஓகேங்களா? ஸோ ஆம்ஸ்டர்டாம் தான் என்னது? உலகின் மிக பழமையான பங்கு மாற்றகம். இது வந்து நம்மளுக்கு 1 மார்க்கில் கேட்கலாம். உலகின் மிக பழமையான பங்கு மாற்றகம் என்னது? ஆம்ஸ்டர்டம் பங்கு சந்தை. ஆக்சுவலாக இது வந்து 1602ஆம் ஆண்டில் டச் ஈஸ்ட் இந்திய நிறுவனம், அதாவது VOC அப்படிங்கிறதா சொல்லுவோம். ஓகேங்களா? இப்படி அழைக்கப்பட்ட ஒரு நிறுவனம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இதனால தான் வந்து இந்த ஆம்ஸ்டர்டம் பங்கு சந்தை உருவானது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது இந்த டச் ஈஸ்ட் இந்தியா நிறுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா, மசாலா பொருட்கள் இருக்குல்ல, இந்த ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லுவோம், மசாலா பொருட்கள். இந்த மசாலா பொருட்களை என்ன பண்ணாங்கன்னா பல்வேறு நாடுகளுக்கு கடல் வழியாக ஏற்றுமதி செஞ்சுட்டு வந்தாங்க. ஏன்னா அந்த காலத்தில் என்னது, கடல் வழி போக்குவரத்து தான் ஒவ்வொரு ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு வந்து பயணம் செய்வதற்கு, பரிவர்த்தனை செய்வதற்கு கடல் வழி போக்குவரத்து தான் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி கடல் வழி போக்குவரத்தில் கடல் வழியாக அந்த மசாலா பொருட்களை ஃபுல்லாகவே வணிகம் செஞ்சுட்டு வரும்போது அந்த போகிற வழியில் என்ன பண்ணாங்க, அப்போ கடற்கொள்ளையர்கள், பைரேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கடற்கொள்ளையர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ ஒரு 4 கப்பல் போகுதுன்னு சொன்னால் ஒரு 3 கப்பலை வந்து கொள்ளையடிச்சிடுறது. ஸோ இந்த மாதிரியான செயலில் வந்து அவங்க ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. இதனால இந்த நிறுவனத்திற்கு வந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டம் ஏற்பட்டது. ஏன்னா ஒரு 3 கப்பல் அப்படின்னு சொல்லும்போது அது எந்த அளவிற்கு அவங்களுக்கு நஷ்டத்தை தேடித்தரும் அப்படிங்கிறத நம்மளால யூகிச்சு பார்க்க முடியும், அப்படித்தானே? ஸோ இந்த மாதிரியான நஷ்டம் ஏற்படும் போது அந்த நிறுவனம் ரொம்பவே சஃபர் ஆனாங்க. என்னடா எப்போவுமே இந்த மாதிரி தான் இருக்குது, நம்ம வந்து அனுப்பி வைக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட பொருட்கள் மட்டும்தான் அங்கே போய் சேருது அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் கவலைப்பட்டாங்க. ஸோ அதற்கப்புறம் அப்போ அவங்க என்ன பண்ணலாம்னு நினச்சாங்கன்னா, ஓகே நம்மளே வந்து ஃபுல்லாக முதலீடு போட்டு இது பண்ணுறதுனால தான் நமக்கு இவ்வளோ நஷ்டமாக தெரியுது, ஸோ மக்கள்கிட்ட என்ன பண்ணலாம், நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அப்போ தான் இந்த ஆம்ஸ்டர்டம் பங்குச்சந்தை அப்படிங்கிற ஒரு பங்குச்சந்தையை அதே அந்த 1602ஆம் ஆண்டு என்ன பண்ணாங்க, உருவாக்குனாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்பொழுது இந்த ஆம்ஸ்டர்டம் பங்குச்சந்தையில் 1143 வணிகர்கள் என்ன பண்ணாங்கன்னா, உறுப்பினர்கள் which means பங்குதாரர்களாக என்ன பண்ணாங்க, ஜாயின் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் என்னாச்சுன்னு சொன்னால், இப்போ அதே மாதிரி போகும்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பொருட்களை அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும்போது அதே மாதிரி அந்த பொருட்கள் ஃபுல்லாகவே போகும்போது எவ்வளோ பொருட்கள் போய் சேருதோ அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு பங்கு லாபத்தில் வந்து என்ன பண்ணாங்க, இந்த 1143 வணிகர்களுக்கும் பிரித்து கொடுத்தாங்க, அவங்களுக்கும் எடுத்துக்கிட்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து இந்த ஆம்ஸ்டர்டம் பங்கு சந்தை அப்படிங்கிறதே உருவாக்கப்பட்டது. இதனால தான் இதை உலகிலேயே மிகப்பெரிய பங்கு நிலையம் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடுறோம். இது வந்து நெதர்லாண்டில் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இந்த VOC அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நிறுவனத்தை என்ன சொன்னாங்க, ஆம்ஸ்டர்டம் போர்ட்ஸ் அப்படிங்கிறதா சொன்னாங்க. ஓகே, சரி, ஓகே. இது வந்து உலக அளவில். இந்த நெக்ஸ்ட் இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் 1875ஆம் ஆண்டு, 1875ஆம் ஆண்டு இந்தியாவில் தி நேஷ்னல் பங்குகள் மற்றும் பங்கு தரகர்கள் சங்கம், the native shares and stock brokers association அப்படின்னு சொல்லக்கூடிய பங்கு பரிவர்த்தனை நிலையத்தை என்ன பண்ணாங்க, இந்தியாவில் முதன் முதலாக. நிறுவனத்தின் பெயர் என்ன, தி நேஷ்னல் பங்குகள் மற்றும் பங்கு தரகர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நிலையத்தை என்ன பண்ணாங்க, நிறுவனாங்க. அதற்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொன்னால் 1957ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி இந்திய பங்கு சந்தை ஒப்பந்தத்தின் ஒழுங்குமுறை சட்டம் 1956இன் படி என்ன பண்ணாங்க, இந்த ஒரு பங்கு மாற்றகத்தை கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுச்சு, ரெகக்னைஸ் பண்ணுச்சு, அங்கீகரித்தாங்க அப்படிங்கிறதா பார்க்க முடியுது. ஓகேங்களா? தி நேஷனல் பங்குகள் மற்றும் பங்கு தரகர்கள் சங்கம் 1875ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் இது வந்து எப்போ அங்கீகரித்தான்னு பார்த்தோம்னா 1957ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி இந்திய பங்குச்சந்தை ஒப்பந்தத்தின் ஒழுங்குமுறை சட்டம் 1956இன் கீழ் வந்து என்ன பண்ணாங்க, இதை வந்து அங்கீகரித்தாங்க. அதற்கு பிறகுதான் இது வந்து தி பாம்பே பங்கு சந்தையாக, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சாக என்ன பண்ணுது, மாறியது. ஓகேவா? இந்த native I mean the national பங்குகள் மற்றும் பங்கு தரகர்கள் சங்கம் தான் பின்னர் காலத்தில் என்ன பண்ணாங்க, தி பாம்பே பங்கு சந்தையாக பெயர் மாற்றம் பட்டது. ஓகேவா? ரைட். ஸோ இந்த பாம்பே பங்குச்சந்தை தான் இந்தியாவில் மிக பழமையான ஓல்டஸ்ட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறத சொல்லுவோம். மிக பழமையான பங்குச்சந்தை அப்படிங்கிறதா குறிப்பிடுவோம். ஓகேவா? உலக அளவில் பார்க்கும்போது ஆம்ஸ்டர்டம் பங்குச்சந்தை, இந்தியாவில் பார்க்கும்போது தி பாம்பே பங்கு சந்தை. இதுதான் மிக பழமையானது. ஓகேவா? கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. உலகளவில் அப்படின்னு சொல்லும்போது ஆம்ஸ்டர்டம் பங்கு சந்தை, இந்தியாவின் அளவில் சொல்லும்போது தி பாம்பே பங்கு சந்தை. ஓகே, இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இதனுடைய பொருள் பாருங்க. இந்த பங்கு மாற்றகத்தை நம்ம என்ன சொல்கிறோம், பங்கு சந்தை அல்லது பத்திரச்சந்தை அப்படிங்கிறதா குறிப்பிடுவோம். பங்கு சந்தை அல்லது பத்திரச்சந்தை அப்படிங்கிறதா குறிப்பிடுவோம். இது என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தோம்னா மூலதன சந்தையின் முக்கிய கூறு ஒன்றாகும். அதாவது நம்ம மூலதன சந்தையெல்லாம் பார்த்துருப்போம். நீண்ட கால முதலீடை பெறக்கூடிய சந்தை தானது மூலதன சந்தை. இந்த மூலதன சந்தை வந்து பல்வேறு கூறுகளை உள்ளடக்கியது. டெவலப்மெண்ட் பேங்க்ஸு, கமர்ஷியல் வணிக வங்கிகள், மேம்படுத்தப்பட்ட வங்கிகள், ஸோ இந்த மாதிரியான நிறைய மூலக்கூறுகளை வந்து உள்ளடக்கியதான் இந்த மூலதன சந்தை. அதில் ஒன் ஆஃப் the ஒரு கூறு தான் இந்த பங்கு மாற்றகம் அப்படிங்கிறதா பார்க்குறோம். இந்த பங்கு மாற்றகத்தில் என்ன நடக்கும்னு சொன்னால், இண்டஸ்ட்ரியல்லையும் சரி, தொழில்துறைகளிலும் சரி, அல்லது வேறு ஏதாவது ஃபைனான்சியல் செக்யூரிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிணைய பத்திரங்களை என்ன பண்ணுறாங்க, வாங்கி விற்பதற்காக ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு சந்தை தான் இந்த பங்கு சந்தை. அதாவது எனக்கு தேவைப்படக்கூடிய நிதியை பெறுவதற்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு செக்யூரிட்டிஸ், ஒரு பிணையமாக ஒரு பத்திரத்தை என்ன பண்ணுறேன், வெளியிடுறேன். அப்படிங்கிறப்போ அந்த பத்திரத்திற்கு ஒரு ஒழுங்கமைப்பை கொடுத்து அதை வந்து என்ன பண்ணுற, விற்பனை வாங்கக்கூடிய, விற்பனை செய்யக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த பங்குச்சந்தை அப்படிங்கிறது திகழுது அப்படிங்கிறத நாம பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ பங்குச்சந்தை அப்படின்னு சொல்லக்கூடியது வேறு எதுவும் கிடையாது. பெரிய பெரிய நிறுவனங்களும் சரி, அவங்களுடைய பத்திரங்களை வாங்குவதற்கும் விற்பனை செய்வதற்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சந்தை தான் இந்த பங்குச்சந்தை அப்படிங்கிறதா பார்க்குறோம். ஓகே, இந்த நெக்ஸ்ட் இந்த பங்குச்சந்தைன்னு பார்க்கும்போது லண்டன் பங்குச்சந்தை, இதெல்லாம் நம்மளுக்கு 1 மார்க்கில் வரும். லண்டன் பங்குச்சந்தை தான் உலகிலேயே ரொம்ப பிரபலமான பங்குச்சந்தை அப்படிங்கிறத சொல்கிறோம். ஓகேவா? The most popular stock exchanges in the world London stock exchange. India உலகிலேயே மிகவும் பிரபலமான பங்குச்சந்தை லண்டன் பங்குச்சந்தை. இதுக்கு முன்னாடி பார்த்தோம், ஆம்ஸ்டர்டம் பங்குச்சந்தை உலகிலேயே மிக பழமையானது. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், பாம்பே பங்குச்சந்தை இந்தியாவிலேயே மிகவும் பழமையானது. லண்டன் பங்குச்சந்தை உலகிலேயே மிகவும் பிரபலமானது. ஓகேவா? அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க, பாம்பே பங்குச்சந்தை தான் இந்தியாவின் பழமையான பங்குச்சந்தை அப்படிங்கிறத சொல்கிறோம். இதை தவிர பல்வேறு பங்குச்சந்தைகள் நாட்டில் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால் டோக்கியோ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், பெங்காக்கோ பங்குச்சந்தை, சிங்கப்பூர் பங்குச்சந்தை, துபாய் பங்குச்சந்தை, நியூயார்க் பங்குச்சந்தை. ஸோ இந்த மாதிரி நிறையா பங்குச்சந்தைகள் என்னது இருக்குது உலகில் இருக்குது அப்படிங்கிறதா பார்க்குறோம். The next இதனுடைய வரைவிலக்கணம் பாருங்கள். 3 வரைவிலக்கணம் இருக்குது. இதில் எது உங்களுக்கு எளிமையாக இருக்கோ அந்த ஒரு வரைவிலக்கணத்தை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கண்டினியூஸாக படிச்சுக்கலாம். ஸோ ஹேஸ்டிங்ஸோடைய கூற்றுப்படி பாருங்கள், பங்கு மாற்றகம் என்பது வாங்கியவர் மற்றும் விற்பவர் ஒரு இடத்தில் கூடி அனைத்து வகையான பத்திரங்கள் பங்குகளை கையாளும் ஒரு இடமே ஆகும். சிம்பிளாக சொல்லிட்டாரு ஹேஸ்டிங்ஸ் அப்படிங்கிறவங்க. என்ன சொல்கிறாங்க, பங்கு மாற்றம் சொல்லக்கூடியது வேறு எதுவும் இல்லைப்பா, வாங்கக்கூடியவங்களும் விற்கக்கூடியவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல கூடுறாங்க. அந்த அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா பல்வேறு வகையான பத்திரங்களை பங்குகளை கையாளுறாங்க. அந்த ஒரு பிளேஸ் தான் என்னது, பங்கு மாற்றகம் அப்படிங்கிறதா சிம்பிளாக முடிச்சிட்டாரு. ஓகேவா?
The next என்ன பாருங்க, ஹஸ்பண்ட் அண்ட் டொக்கோரி ஆகியவரின் கருத்துப்படி பங்கு சந்தை மாற்றகம் தனிப்பட்ட முறையில் ஒழுங்கமைக்கப்பட்ட சந்தைகள் பத்திரங்களின் வர்த்தகத்தை எளிதாக்கும். இது வந்து என்னது, தனிப்பட்ட முறையில் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு சந்தை, இது பத்திரங்களின் பரிவர்த்தனையை வந்து ரொம்ப எளிதாக்குது அப்படிங்கிறதா கூறிட்டார். ஓகேவா? ஸோ இந்த கிளாஸில் இது வரைக்கும் நமக்கு போதும். அடுத்த வகுப்பில் நம்ம என்ன பண்ணலாம், பங்கு மாற்றகத்தின் பணிகள் பார்க்கலாம். Thank you.